ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் பிஎம்ஸ்ல இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது அபுதாபி மொலினா தாங்க. ரமலானை முன்னிட்டு புர்கா சால்லாம் நியூ கலெக்ஷன் வந்திருக்குதுங்க. அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அப் டு எண்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ இவங்களோட WhatsApp நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எதாவது தேவைப்பட்டால் அவங்களுக்கு WhatsApp பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ இந்த மொலினாவை சுற்றி பார்க்கிங்லாம் க்ளோஸ் பண்ணி வேலை நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இப்போ பார்க்கிங்லாம் ஈஸியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அப் டு எண்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
வலைக்கம்.
ஸ்பெஷலாக புர்கா சால்லாம் வந்திருக்கு கேள்விப்பட்டேனே.
சால் வந்துருக்கு போய், உள்ளே போங்க போய். சாலு சாரீஸ்லாம் காட்டு பாருங்க போய், உள்ள வாங்க.
எங்கள் பாய் இருக்காப்லையா?
வாங்க பாய், வாங்க பாய். நாளைக்கு பாய்.
சார் ஏகப்பட்டது அடிக்க வச்சிருக்கீங்க.
பாய் இப்போதைக்கு ரம்ஜான் புதுசாக வந்தது பாய்.
ஆ
எல்லாம் இந்த வாரம் தான் வந்துக்குது. இது 4 டிசைன் வந்துக்குது பாய்.
ம் ம்
ஒன்று இருங்க, ஃபுல்லாக ஒவ்வொரு டிசைன் தனித்தனியாக அடிக்க வச்சுருங்க பாருங்கள்.
ஆ இது ஃபுல்லாகவே கல்லாகவே இருக்காமா?
இது டிசைனை ஃபுல்லாக பார்க்கலாம். இது ஃபுல்லாக கல் தான் உங்களுக்கு இது இருக்குல்ல, பியூர் காட்டன் பாய்.
இது என்ன, இது காட்டனா?
இது காட்டன்லேயே வந்து ஃபுல் ஷால் உங்களுக்கு இருக்குல்ல, 2.5 மீட்ரு வருது.
ஆ அது இது பெருசாக இருக்கா? ஆ ஆ
நாங்கள் 2.5 மீட்டரில் ஃபுல்லாக உங்களுக்கு ஓர பார்ட்ரு கல் வைப்பாங்க, நடுவில் நடுவில் கல் கல் வச்சுருப்பாங்க.
ஆ அது சரி
இது ஃபுல்லாக வரும் உங்களுக்கு.
அது சரி அது சரி சரி. ஆ ஆ ஆ
இது ஃபுல்லாக இது ஒரு டிசைனு. இதில் மொத்தம் 3 டிசைன் வந்துருக்குது பாய்.
அது சரி அது சரி. இந்த ஸ்டோன் வந்து ஓரத்தில் இருக்குது.
ஆமாம், இது ரெண்டாவது டிசைன்.
ஆ ஆ
இது இது நிறைய நம்ம ஆள் கேட்டு எடுப்பாங்க. இது தொழுவைக்கிற தொழுவ சால்வாங்க இப்போ.
ஆமாம், இது நல்லா பெருசாகவும் இருக்குது.
இது தொழுவ சால்னு சொல்லி 2.5 மீட்ரு ஃபுல்லாக இருக்கும்.
அது சரி அது சரி. ஆ ஆ
நம்ம வீட்டில் எல்லாருமே எடுத்துக்குவாங்க. இது ஃபுல்லாக எல்லாருமே கேட்பாங்க. இது
அது சரி அது சரி.
இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன் இது.
ஆ இது ஃபுல்லாக இந்த ஓரத்தில் கல் வச்சுருக்குறாங்க.
இதில் மொத்தம் 3 டிசைன் மொத்தம் உங்களுக்கு. ஆமாம், ஃபுல்லாக கல் வச்சுருப்பாங்க ஓரத்தில்.
ம் ம். அது சரி.
இது இதில் கலர்ஸோட பார்க்கலாம்.
அதில் நான் நிறைய ஆ கலரு டிசைன் எல்லாம் அடுக்கி வச்சுருக்கேன்.
நீங்கள் பாருங்கள், எல்லாருமே அடுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள்.
ஆ ஆ அது சரி.
இது வந்து காட்டன் ஷால். இது இதுலேயே வந்து பனியன் கிளாத் ஷால் இருக்குது.
ஆ ஆ
நான் அதை காட்டுறேன் பாருங்கள். பனியன் கிளாத் ஷால் உங்களுக்கு இருக்குது.
அது சரி அது சரி.
இது காட்டன்லேயே வந்து 4 டிசைன் 5 டிசைன் வரும் மொத்தம். இல்லை ஃபுல்லாக 2.5 மீட்டர் வரும்.
நல்லா பெரிய சாலாக இருக்குது.
தொழுகைக்கு போட்டுக்கலாம், உங்களுக்கு வீட்டில் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ இது என்ன ரேஞ்சுன்னு?
இது வந்து உங்களுக்கு 16 ரூபா 50 தான்.
16.50தானா? பரவாயில்ல, ரொம்ப சீப்பாக இருக்குதே.
ஆமாம், 16 ரூபா 50 தான். ரொம்ப சீப். 2.5 மீட்டருக்கும் போது பெரிய பியூர் காட்டன், 100% காட்டன் இதுங்கிறங்க.
ஆ ஆ அது சரி அது சரி சரி.
துணியை பார்த்தா நமக்கு தெரியும். ஃபுல் காட்டன்லாம் வச்சுருப்பாங்க. காட்டன்லேயே வந்து சைடில் மட்டும் தான் கல் வச்சுருப்பாங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம், நல்லா இருக்குது.
இதுதான் கல் அது. அதுலேயே வந்து இது ஒரு டிசைனு, இது ரெண்டாவது டிசைனு, இது மூணாவது டிசைனு, இது நாலாவது டிசைனு, இது அஞ்சாவது டிசைனு.
ஆ அது சரி அது சரி
மொத்தம் 5 6 டிசைன் கொண்டு வந்துருக்குது. இது ஒரு டிசைன், 6 டிசைன் கொண்டு வந்துருக்குது. இப்போ
சரி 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 சரி. இப்போ வேறு என்ன வச்சுருக்கீங்க சாலில்?
இது பனியன் கிளாத் ஷால் வந்துருக்குது.
ஆ ஆ
ஷார்ட்டின்லேயே வந்து இப்போ புதுசாக வந்தது, லேட்டஸ்ட்.
ஆ லேட்டஸ்ட்டு.
இது இப்போ தான் உடைக்கிறேன்.
அது சரி அது சரி. எல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபருக்காகத்தான் நீங்கள் வந்து இறக்கிறீங்க.
ஃபஸ்ட்டு நம்ம ஆளுக்கு போதும் மொத்தம் இருக்குது.
ஆ
பாருங்க, ஃபுல்லாக வந்து பனியன் மெட்டீரியல் இது.
ஆ ஆ
இதில் ஒரு 10 கலர் வருது. இதில்
அது சரி அது சரி. இது என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குதா?
டிஃப்ரெண்டான பனியன் மெட்டீரியலு, டிஃப்ரெண்டான கிளாத்.
ம் அது சரி.
இது ஸ்டைப்ஸ் உள்ள மாதிரி.
ஆ ஆ
ஃபுல்லாக இது பிளைன் வந்துச்சு, இதுக்கு முன்னாடி டபுள் கலர் வந்துருந்துச்சு. இப்போ வந்து ஸ்டைப்ஸு
ஆ இது சரி சரி சரி. ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி ஸ்டைலாக வந்தது.
ஒவ்வொன்றும் புதுசு புதுசாக இறக்கிட்டு இருக்கோம் பாய்.
மக்கள் அப்படி தானே கேட்குது.
இதானே கேட்குறாங்க. நம்ம கடை அபுதாபி முன்னால் வந்து புதுசு புதுசாக வந்து எதிர்பார்க்குறாங்க. அதனால புதுசு புதுசாக இறக்கி வச்சுக்குது.
ஆ
இந்த பாருங்க கலரை, இது ரோஸ், இது ஒரு கலரு.
நல்லா இருக்கே.
இதில் வந்து 10 கலர் வந்துடுங்க.
அதெல்லாம் வச்சுருக்கீங்க.
இது ரெண்டாவது கலர், இது
ஆ ஆ
மூணாவது கலர்,
ம்.
இது நாலாவது கலர். இது
அது சரி.
இல்லை எல்லாத்தையும் பிரித்து காமிச்சு தான் அவளுக்கு கலர் தெரியும்.
கலர் தெரியாமா?
இப்போ நோம்புனால நிறைய போகுது போய். இது
அது சரி அது சரி. எல்லாம் ஊருக்கு போகிறவங்க வாங்கிட்டு போகிறாங்க.
ஃபுல்லாக ஊருக்கு போகிறாங்க, எல்லாம் வந்து வாங்கிட்டு வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ ஆ.
இது வந்து ஏகப்பட்டது போகுது. இது
அது சரி அது சரி. நல்லா இருக்கா? அழகாக இருக்கு பாய். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
டிஃப்ரெண்டான துணி, டிஃப்ரெண்டான கிளாத். இது
ம்.
ரோஸு,
ரோஸ் கலரு. அது சரி.
இது லைட் க்ரீன், இது டார்க் க்ரீன்.
ம் ம் ம். இது என்ன ரேஞ்சு பாய்?
இது 21 ரூபா இது.
21 இது.
21 இது.
சரி சரி சரி.
இது 21 தான் நல்லா இருக்கும் துணி. இது வித்தியாசமான கிளாத்து, நம்ம வித்தியாசமாக இருக்குது இது துணி.
ஆ ஆ. அது சரி அது சரி. ஆ நல்லா இருக்கு.
ஃபுல்லாக எடுக்கலாம். எல்லா புர்காவுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும் உங்களுக்கு.
அது சரி அது சரி.
புர்காவுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும் உங்களுக்கு. இது எந்த புர்கா வேணாலும் போட்டுக்கலாம், எந்த புர்காவுக்கு வேணாலும் போட்டுக்கலாம், எந்த ஹிஜாப் மாதிரி யூஸ் பண்ணிக்கிடலாம்.
ஆ அது சரி. சரி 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 சரி.
புர்கா டைப் இது. இதை வந்து 10 கிலோ இந்த போட்டிருக்க பாருங்கள், இந்த கலர்ஸ் நீங்கள் போட்டிருக்க பாருங்க.
ஆ இதை தவிர்த்து வேறு என்ன வச்சுருக்கீங்க சாலு?
இதை விட்டால் ஷார்டின் கிளாத் இருக்குது.
சாட்டின் கிளாத் தான் வச்சுருக்கீங்க.
ஷார்டின் வந்துருக்குது, துபாய் ஷார்டின்.
துபாய் சாலா இது? துபாய் சாட்டின். ஆ சரி சரி.
இந்தாங்க, இது துபாய் ஷார்டின். இது
ஆ ஏகப்பட்ட கலெக்ஷன் இறக்கி வச்சுருக்கீங்களா?
கலெக்ஷன் நிறைய இருக்கு. நோம்பு 10 தான் வந்து அதுக்குள்ளே ஜாமான் வந்துக்கிட்டு இருக்குதுங்க.
ஆ
இது ஏற்கனவே டபுள் கலர் இது.
ஆ முன்கூட்டியே ஊருக்கு போகிறாங்க, அவங்களுக்காக நீங்கள் இறக்கிருக்கீங்க ஸ்பெஷலாக.
முன்னாடி இறக்கியாச்சு.
ஆ ஏன்னா ஊருக்கு போகிறவங்களாம் இருக்காங்களா?
முன்னாடி நீங்கள் வந்து எடுத்துடலாம். எல்லோரும் வந்து ஊருக்கு போகிறவங்க வந்து முன்னாடி வந்து எடுத்துடலாம். இது இந்த அவ்வளோ கலர் எல்லாத்தையும் 10 10 கலர் இருக்குது.
அது சரி அது சரி.
ஒவ்வொரு டிசைன்லேயும் 10 10 கலரு. இது ஒரு டிசைனு.
ம்.
இதில் கலர் பாருங்க.
ஆ
இல்லை இப்போ தான் வந்திருக்கு. நான் உடச்சி உடச்சி காட்டுறேன் உங்களுக்கு. நாங்கள் இது ஒரு 2
லைட்டாக இருக்கா? லைட் வெயிட்டா?
லைட் வெயிட்டு
தலையில் போட்டுருக்கிறதே தெரியாது.
தெரியாது அந்த அளவுக்கு இருக்குது. லைட் வெயிட் இது.
ம் ம். சரி சரி.
இது ஒரு 2. இதை பாருங்கள், ரோஸு. இந்த ரோஸை பாருங்கள், சூப்பராக இருக்குது.
நல்லா பெருசாகவும் இருக்குது.
இது சூப்பராக இருக்குது. பெரிய சால் இது.
ம்.
புர்காக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது புர்கா ஷாலு தான் அது ஆக்சுவலி.
அது சரி அது சரி.
இது
ஆ இது தவிர்த்து வேறு என்ன வச்சுருக்கீங்க?
இது உங்களுக்கு இதில் 10 கலர் இருந்திருக்குல்ல.
ஆ, இதில் 10 கலர் வச்சுருக்கீங்க.
நம்ம அதில் வந்து 10 கலர் இருக்குது உங்களுக்கு. 3 கலர் போட்டிருக்கேன்.
ஆ, அதான் இருக்குது.
இது பாக்ஸ் வச்சு பாருங்கள்.
ஆ,
இது போக உங்களுக்கு இன்னும் ஒரு இந்த ஐட்டம் ஒன்று 10 10 பீஸு, 10 10 பீஸு.
மொத்தம் எத்தனை கலர் வரும் இந்த இதில்? 10 10 பீஸ் வரும். 10 10 கலர் வரும்.
அதுலேயே இது ஒரு சாலு ப்ளைன்.
ப்ளைன் அது. ஆ,
இது வந்து பிரிண்டட், இது துணிலேயே பிரிண்ட் இருக்குது.
துணி பிரிண்ட்டு போட்டு ப்ளைனாக இருக்க மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு.
ப்ளைனு செல்ஃப் டிசைன்.
அது சரி, அது சரி. இது நல்லா இருக்கா?
இதில் செல்ஃப் டிசைன், இதுலேயும் 10 கலரு.
ஆ ஆ, அது சரி, அது சரி.
இது ஃபஸ்ட்டு பிளாக். இது நாங்கள் இது வந்து டார்க் ப்ளூ.
சும்மா பல பலன்னு மில்லுது பாய்.
நோம்பு பாய், அபுதாபி முன்னால் எல்லாமே புதுசு புதுசாக கொண்டு வரணும் பாய்.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ஃப்ரெஷ் பீஸ் தான் அபுதாபி முன்னால் காட்டுறது எல்லாமே.
ஆ,
இது ரெண்டாவது கலரு.
ஜோக்காக இருக்குது பாய்.
இதை பாருங்கள், டார்க் க்ரீன். இது மூணாவது கலர். இது டிசைனை பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டே?
அடடே, பயங்கரமாக இருக்குது பாய். நல்லா இருக்குது.
மூணாவது டிசைன் இது.
ம்,
இது போக இன்னும் 2 டிசைன் நாங்கள் வச்சுருக்கோம்.
மறைச்சி வச்சுருக்கீங்களா எல்லாம்?
இதுதான் எடுக்கணும் இப்போ
அது சரி, இது வேறு லெவலு.
நாங்கள். இதில் மொத்தம் 10 கலரு ரப்பர் கிளாத்து.
ஆ, இது ரப்பர் கிளாத்தா? அது சரி, அது சரி.
இந்தாங்க, இந்த பாருங்க,
அடடே, பயங்கரமாக இருக்கா?
லாவெண்டர் ட்ரிபிள் கலர் இது
என்ன பாய் இதெல்லாம் கடைசியில் காட்டுறீங்க? இதெல்லாம் முன்னாடி காமிச்சிருக்கணுமே.
பாய். எதுவுமே புது டிசைன் பாய், டக்குன்னு காட்டக்குள்ள பாய்.
டக்குன்னு காமிச்சிடக்கூடாதுன்றீங்களா? ஆ சரி.
ரொம்ப பொறுமையாக தான் கட்டுங்க. பாருங்கள் கலரை, லாவெண்டர் கலர் இது சூப்பராக இருக்குது.
அடடே, ஆ, டபுள் கலர் நல்லா இருக்கா?
இதில் 10 கலர் இதுலையும் இந்த இருக்கு பாருங்கள்.
அது சரி.
இதில் கலர்ஸ் பாருங்கள். இதில்
ஆ, அப்படியே வைங்க, அடிக்க வைங்க பார்ப்போம்.
பாய் வந்து பாதி வந்தோடனே எடுத்துருவாங்க பாய்.
அது சரி.
நம்மள வந்தோடனே பார்த்து உடச்சி எடுத்துருவாங்க.
ஆ, அது சரி, அது சரி.
இதில் 3 கலர்ஸ் டிஸ்பிளேல வச்சுருக்கேன் அது.
சரி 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 சரி.
இந்த டிசைனை பாருங்கள்.
இது பிளைனு.
ஆமாம், இது பிளெயினு, இது அது டபுள் ட்ரிபிள் கலரு, இது பிளெயின் கலரு.
இது வேறு டிசைன். அது ஒரே கலர், சிங்கிள் கலர்.
இது ஒரே சிங்கிள் கலர். இதில் பாருங்கள்,
ஆ ஆ, இதுவும் டிஃப்ரெண்ட்டாக நல்லா தான் இருக்குது.
இது வந்து பனியன் கிளாத்து.
ஆ,
இது சூப்பராக இருக்கும். இதுலேயும் 10 கலரு.
அது சரி, நல்ல டிசைனாக இருக்குது பாய்.
இந்த டிசைனை பதிலாக துணியை பதிலாக செக்குடு துணி மாதிரி கொடுத்துருக்காங்க. பதிலாக பிளெயின் இல்லாமல் இது இல்லாமல் செக்குடு துணி மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஆ, அது சரி, அது சரி.
இது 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 இதில் ஒரு 10 கலர் இருந்துருங்க.
ஆ, இதுலேயும் 10 கலர் வச்சுருக்கேன்.
ஆமாம், இது வந்து ஒயிட்டு.
எல்லாத்துலேயும் 10 10 கலர் இருக்கும்.
ஆமாம், இது ஒயிட்டு.
ஆ
இது வந்து பிஸ்கட் கலரு.
ஆ,
இது ப்ரௌனு.
ம், சரி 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 சரி.
6 கலர் உள்ளே வச்சுருக்குது. அதுக்கு இன்னொரு டிசைன் இது பாருங்க, அதுதான் ஹைலைட்டு.
அது சரி. இன்னும் புதுசு புதுசாக காட்டுறீங்களா?
அடுத்த டிசைன் இது வந்து உங்களுக்கு இதுதான் சாட்டின் தான்.
ஆ ஆ, துபாய் சாட்டின்.
இது துபாய் சாட்டின் தான். இது
ஆ,
இந்த ஷால் டிசைனு அபுதாபியில் எங்கள்கிட்ட மட்டும் தான் இருக்குது.
ம். அது சரி, அது சரி.
நீங்கள் பாருங்கள், நீங்கள் இது எப்போ வந்தால் நம்மள்ட்ட வந்து இருக்குது. இது இதில் 10 கலர் வரும் இதில்.
சரி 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 சரி. இதுலேயும் 10 கலர் வச்சுருக்கீங்க.
ஆமாம்,
சரி சரி சரி.
நல்ல கலர்ஸு.
காட்டுங்க அப்படியே.
இது ஹார்லிக்ஸ் கலர் இருப்பாங்களா அது.
ஆ ஆ. ஆர்லி சாண்டல் அந்த மாதிரி.
இது லாவெண்டர்.
ஆ,
ஆமாம், இது வந்து லாவெண்டர் மாதிரி.
சில்வர் கலர் கூட சொல்லலாம்.
இது ஒரு கலர் இருப்பாங்க.
ம்
இது மூணாவது கலர். இது மூணாவது கலர். இது
ம்.
நாங்கள் இது ஒரு கலர், கோல்டன் கலர்.
எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து 10 10 கலர் இருக்குது.
ஆமாம், இது கோல்டன் கலர். இது சூப்பராக இருக்குது. இது கோல்டன் கலர்.
ஆ, இது பல பலன்னு இருக்குது. இந்த புது பொண்ணு போடுறது.
இது கோல்டன் கலர். இது ரோஸ் கலர் மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது ரோஸ் கலர் மாதிரி.
ம்.
ரோஸ் கலர் ஒயிட் ஒன்று இருக்குது. இது ஒயிட் ஒன்று இருக்குது. நாங்கள் இதில் கிரே ஒன்று இருக்குது. நாங்கள் இந்த கிரே ஒன்று இல்லை, இன்னும் இப்போ வந்து தான் ரெண்டு நாள் தான் இப்போ வந்து வியாழக்கிழமை வந்துச்சு, வெள்ளி சனி 2 நாளாக முடிஞ்சு திங்கக்கிழமை நம்ம ஆமாம் இப்போ தான் செட் பண்ணுறோம்.
இப்போ அது சரி சரி சரி. ஆ, நாங்கள் வரட்டு, நான் உட்காந்து வெயிட் பண்ணுறீங்க. அது சரி சரி
நம்ம யூடியூப் விபிஎஸ் போட்டு விட்டாச்சு எல்லாத்தையும்.
சரி சரி சரி.
ஃபஸ்ட் ஓப்பனிங்கை வந்து நம்ம இதுதான்.
அது சரி, அது சரி.
இன்னும் நாங்கள் டிக்டாக் எதுவுமே யூஸ் பண்ணல. ஃபஸ்ட்டு விஷயம் தான் இதை போட்டுருக்கோம் உங்களுக்கு.
ஆ, பிஎம்யூஸில் தான் போடுறீங்க.
இன்னும் ஒரு டிசைனுக்கு போயிடாதீங்க. எங்கே போறியா? இங்கே வாங்க வாங்க, இன்னும் ஒரு டிசைன் இருக்குது, முக்கியமான டிசைனு.
இல்லை இல்லை இல்லை. அது சரி.
ஷிஃபானில் பூரா வச்சு இது ஷிஃபான் கிளாத். இது ஷிஃபானில் வந்து இது வச்சுருக்கோம் உங்களுக்கு.
அது சரி, அது சரி. என்னப்பா நான் முடிஞ்சுன்னு நினச்சேன், நீங்கள் எடுத்துகிட்டே இருக்கீங்க.
நீங்கள் போயிடாத, எடுத்துக்கிட்டு இருக்கோம், வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ போயிடாதீங்க நீங்கள்.
ஆ,
இங்கே பாருங்கள், இது ஷிஃபான். அது
அடடே.
இது ஷிஃபான் கிளாத். இது
ஆ ஆ ஆ.
இதில் 10 கலரு ஷிஃபான்லேயே கல் வச்சது.
10 கலரு.
இந்த இது ஒரு கலரு க்ரீனு.
ஆ, அது சரி, அது ஆ
நாங்கள் இது வந்து கிரே. இது சூப்பராக இருக்குது இந்த கலரு.
ஆ ஆ.
இந்த கலர் பாருங்கள்.
ஆ, இது நல்லா இருக்கா? இதை பிரிங்க காட்டும்.
இந்தாங்க, இது சூப்பராக இருக்குது. நான் பிரித்து காட்டுறேன், நீங்கள் சொல்லட்டா நம்ம பிரித்து காட்டுறோம்.
அது சரி.
சூப்பராக இருக்குது இந்த கலரு.
ஆ, அது சரி. இதுலேயும் 10 கலர் வச்சுருக்கீங்க.
இதில் 10 கலர் அதே தான் உங்களுக்கு. அதில் ரெண்டாவது கலர் இது.
ஆ ஆ ஆ.
இந்தாங்க, இது மூணாவது கலர். இது மூணாவது கலர். இது 3 2 5 கலர் போட்டேன்.
அது சரி, அது சரி. ஆ, இன்னும் 5 கலர் வச்சுருக்கீங்க.
இந்தாங்க, இன்னும் 5 இது இருக்குது.
அப்படியே வைங்க பார்ப்போம், காட்டிடுவோம்.
இந்தாங்க, அதை எடுத்து காட்டிடுவோம். இது ஒரு கலரு.
அது சரி, அது சரி.
இந்தாங்க. இது கிரே கலர். இது கிரே கலர் சூப்பராக இருக்குது.
ஆ, நல்லாயிருக்கு. ம்.
இது லைட் பச்சை. இது
லைட் பச்சை.
இது லைட் பச்சை. இது பக்கா லைட் பச்சை.
ம்.
லைட் பச்சை. இது சாண்டல்.
அது சரி, அது சரி.
இது சாண்டல்.
ஓகே.
இது சாண்டல். இது ஷாலில் உள்ள அவ்வளோ கலெக்ஷன் வந்துருக்குது.
பரவாயில்லையா?
இது போக கல் இல்லாத ஷால் கொஞ்சம் இருக்குது.
ம்.
அது இருக்குது.
அதுவும் பிளெயின் சால் இருக்குது.
அது பிளெயின் ஷால். அது வந்து இருக்குது.
அதுவும் இருக்குது. அது ஸ்டாண்டர்டாக எப்பயும் இருக்கிறது.
அது இருக்குது. அது எப்பவுமே இருக்குது. டிசைன் மட்டும் மாறி மாறி வரும்.
மாறி மாறி வரும். சரி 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 சரி.
ஆமாம். அதுக்கப்புறம் வந்துக்குது.
சரி, ஓகே.